மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்க நலன் பொருட்டு தானே இறையருளாலும் குரு அருளாலும் சோழி பிரசனத்தின் மூலமாக பலாபலன்களை எல்லாம் நீண்ட காலமா சொல்லி வருகிறேன். Maanyan Mayam இதனுடைய வளர்ச்சியில உங்களுடைய பங்கு பெரிய விஷயம்தான். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2025 பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பயிற்சி, சனி பயிற்சியை 12 ராசிக்கு நான் தனியா சொல்றேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, 3 பயிற்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். இதுல சனி பயிற்சி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதலில் நாம் சந்திக்க போகின்ற பயிற்சி எதுன்னு பாத்தீங்கன்னா சனி பயிற்சி. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்தரம் 1ஆம் பாதம். கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டக சனியாக இருந்தார். இனி வருகின்ற காலத்துல பாத்தீங்கன்னா அவர் அஷ்டம சனியா வரப்போகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எப்படி இருக்கும்? இப்ப நான் ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அந்த 27 நாட்கள் வருமுன் வருமுன் காப்பான் தோழன். வருமுன், அந்த வருவதற்கு முன், வெள்ளம் வருவதற்கு முன் அணை போட்டுடணும், மழை வருவதற்கு முன் கையில குடை எடுத்துடணும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புத்தி சாதுரியம் என்று சொல்வதை விட ஒரு நாள் நம்மை நாமே பாதுகாத்துக்கணும். ஒரு நிகழ்வு நடந்த பின்பு அழுவதாலோ கலங்குவதாலோ புலம்புவதாலோ யாருக்கும் எந்த பலனும் இல்லை. பாதி பேரை பாத்தீங்கன்னா நம்முடைய துன்பத்தையும் துயரத்தையும் கேட்பதல் போல் நடிப்பார்கள். பாதி பேருக்கு அதுல அலட்சியம், பாதி பேருக்கு அதுல அந்த நினைவே இல்லை. அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்மை நாமே தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில் இந்த 27 நாட்கள் மாசி மாசம் 21ஆம் தேதி, அது மட்டும் கிடையாதுங்க, மார்ச் மாசம் 5ஆம் தேதியிலிருந்து அந்த 31ஆம் தேதி, அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 27 நாட்கள் இந்த Sani Bhagavan ஐ சந்திக்கின்ற ஒரு காலகட்டம். குறிப்பா சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு நான் சோழி போறதுக்கு முன்னாடியே சொல்றேன். ஏன்னு பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் கண்டக சனி, இப்ப நீங்க சந்திக்க போவதோ அஷ்டம சனி. கவலையே பட வேண்டாம். தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜானென்ன முனையம் என்ன, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன போடும். கடல்ல விழுந்துட்டோம், கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தெரிகின்றது. நம்முடைய கர்மா சரியாக அமைந்து விட்டாலோ, நல்ல தசாபுத்தி நடந்து விட்டாலோ நம் வாழ்வுல எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல இந்த கண்டக சனி, அதே நேரத்துல அஷ்டம சனி காலத்துல அற்புதத்தை தந்தவர்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில எவ்வாறு இருக்கும் இந்த 27 நாட்கள் சிம்மராசிக்கு என்பதை இப்ப பார்க்கலாம்.
சிம்மராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னுடைய அனுபவத்துல எத்தனையோ துன்பங்களும் துயரங்களையும் என்னுடைய ஜோதிட ரீதியா நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். காரணம், ஏதோ ஒரு நேரத்துல கதவு சாத்திட்டா ஜன்னல் வழியா காத்து வர்ற மாதிரி ஏதோ ஒரு சக்தி நம்மை வழி நடத்தும். அந்த வகையில பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் புதனோடு இணைந்திருக்கிற ஒரு காலகட்டம். தனவரவு தாராளமா இருக்கும், பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் குறைந்துவிடும். அதே நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கு, உடல் ரீதியா மன ரீதியா கவனமா இருக்கக்கூடிய காலம் இந்த 27 நாட்கள். குறிப்பா சொல்ல போனா சனியும் சேர்ந்து இருப்பதால் யாரோ சூரியனோடு மன அமைதி குறையும், மனதுக்கு சில சங்கடங்கள் வரும். யாரை நம்புவது யாரை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை, நண்பனும் பகைவனாவார். நம்முடைய சொல்லுகின்ற வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போராடுகின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் நீங்க இந்த சிம்மராசிக்காரர்களை கண்டக சனியில் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில சில அற்புதங்களும் நடக்கத்தான் போகிறது. ராசிக்கு அதிபதியான சூரியன் சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் பொழுது மிக மிக கவனமாக இருந்து வர வேண்டும் ஒரு காலகட்டம் இந்த 27 நாட்கள். அதே ஒரு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். இது ஒண்ணுதாங்க. எத்தனை கிரகங்கள் தாக்குதலை தொடுத்தாலும் கர்மத்தின் காரணமாக வினையின் காரணமாக ஒரு கவசமாக இருந்து காக்கக்கூடியவன் யாருன்னா செவ்வாய் தான். செவ்வாய்க்கு முக்கியமான காரகத்தன்மை உண்டு. பூமிகாரகன் மட்டுமல்ல, ரத்தகாரகன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையும் அவனோடு இருப்பதனால இதுவரை புரிந்து கொள்ளாத உறவாகட்டும், தொழிலாகட்டும், இதுவரை புரிந்து கொள்ளாத மனைவியாகட்டும், மக்களாகட்டும், இனி உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கலங்கி நின்ற உங்க வாழ்க்கைக்கு உடல் ரீதியா மன ரீதியான ஒரு ஆதரவு தரக்கூடிய சந்தர்ப்பம். நீண்ட நாள் வாங்கிய கடனை அடைக்க முடியே என்று சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள். ஏதோ ஒரு சூழல் அவர்களெல்லாம் அந்த கவலை நீங்கி குடும்பத்தோடு குதூகலமாக வாழ்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல கவனமா இருங்க, யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். 2, 10 இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன். தொழில் சார்ந்த அவர் சஞ்சரிக்கின்ற இந்த ஒரு நேரம் அற்புதமான நேரம். நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். இழப்புகளை எல்லாம் ஈடுகட்டக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அவரே அமைத்து தருவார். சொன்னேன் அல்லவா, ஒரு கிரகத்தினுடைய பேச்சை வைத்தோ ஒரு கிரகத்தினுடைய நிலையை வைத்தோ முழுமையான பலன் சொல்லிவிட முடியாது. ஒன்று தடுத்தாலும் மற்ற கிரகங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றன. அந்த வகையில பார்க்கும்போது களத்திரக்காரர்கள் சுக்கிரன் செவ்வாய் நன்மை செய்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த 27 நாட்கள். ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய எதிர்காலத்துல ஒரு பயம் இல்லாத ஒரு நம்பிக்கையை இவர்கள் தருவார்கள். அதே நேரத்துல பார்த்தா உடல்நல கவனமாக இருப்பதும் ஜாமீன் கையெழுத்து போடுவது கவனமா இருக்கின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். இதுவரை புதனால் எந்த விதமான நற்பலனையும் பெற முடியாத ஒரு காலகட்டம். ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த புதன் கருணையோடு உங்களை நெருங்குகின்ற புதன் 7ஆம் இடத்திலிருந்து தன் ராசியை பார்க்கின்றார். 10ஆம் இடத்திற்குரிய களத்திரக சூரியன் பாத்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற ஒரு காலகட்டம். மண் மனை வாங்குகின்ற ஒரு அருமையான யோக பலனை இந்த காலகட்டத்தில் அமைப்பார்கள். 11ஆம் இடத்துல செவ்வாய் காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை நோக்கி நகர்த்துவார் உங்களை.
புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை இருப்பதனால குறிப்பா அரசு துறையில வேலை செய்பவர்கள் எல்லாம் ஒரு ஊதிய உயர்வோடு கூடிய ஒரு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்து தருவார். அதே நேரம் கவனமா இருக்கும். இந்த 27 அரசு துறையில வேலை செய்கின்ற ஆண் பெண் இருவரும் அரசு துறையில மட்டுமல்ல, பொதுத்துறையில மட்டுமல்ல, கொஞ்சம் யாரிடமாவது கைகட்டி நிற்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றவர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க. யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். அதாவது நம்ம பத்தி கோட்டை கட்டுவதை விட கோட்டை இடிபடாமல் பார்த்துக் கொள்வதே சிறப்பு. அதே நேரத்தில் ஏழில சனி சூரியனோட ராசியை பார்ப்பதனால கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதைத்தான் நான் சொல்ல போகிறேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பணம் கொடுப்பது போன்றவற்றெல்லாம் கொடுக்கல் வாங்கலாம் கொஞ்சம் கண்டிப்பா தவிர்த்து விட வேண்டும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். குறிப்பா சொல்லப்பட பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியா நிதானமா அதை எதிர்கொள்கிற மன தைரியத்தையும் மன திடத்தையும் செவ்வாய் தருவார். அதே நேரத்துல கலத்திரகாரன் ஒருவன் சுக்ரன் ஒருவரே இந்த 27 நாட்கள்ல உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. கலத்திரகாரன் சுக்ரன் மட்டுமல்ல, செவ்வாயும் இணைந்து துணை செய்கின்றார்கள். ராகுவும் 7ஆம் இடத்துல சனியும் நிலை கொண்டிருப்பதனால பிரச்சனைகள் வந்தாலும் கூட நான் சொன்னேன் அல்லவா, கலத்திரகாரர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான தருணத்தையும் அமைத்து தருவார்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது அவசியம். குறிப்பா இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு, திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அந்த சனி பகவானுக்கு உங்க கையினாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். சாட்சிக்காரங்கால விடுறதை விட சண்டைக்காரங்கால விடுவது சிறப்பு என்பதை போல Sani Bhagavan மட்டும் உங்களுக்கு துணை இருந்து விட்டால் கவலையே பட வேண்டாம். நான் என்னுடைய அனுபவம் தாங்க சோழி பிரசனம் எவ்வளவு பேரை பார்த்திருப்பேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அஷ்டம சனி, இந்த ரெண்டு சனியும் இருப்பதனால ஒரு முறை திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவன் பாதம் பணிவது சிறப்பு. என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டத்துல உயர்ந்த உன்னதமான நிலையை இழந்ததை திரும்ப பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்கள் எல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன். கவலையே பட வேண்டாம். அதாவது வரப்போகின்ற சனி பகவானை எதிர்கொள்ளக்கூடிய மன துணிவு மனோ தைரியத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புரிந்து கொள்கின்ற காலத்தினுடைய செவ்வாயும் உங்களுக்கு தர இருப்பதனால அச்சம் என்பது துளியும் வேண்டாம்.